aanmeega உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் மாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. அதோடு மட்டும் இல்லை, நாளைய தினம் பூர நட்சத்திரமும் சேர்ந்து வருது. பூர நட்சத்திரங்கிறது ஆண்டாள் அவதரித்த ஒரு நட்சத்திரம். வெள்ளிக்கிழமையோட இந்த நாள் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஒரு அருமையான நாளில் நம்ம நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யணும், தவற விடக்கூடாது. நாளை மாலை வ வழக்கம் போல் பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமி தாயாருக்குரிய மல்லிகைப்பூ இல்லை தாமரைப்பூ வைங்க. லட்டு வந்து நீங்கள் லட்டு பிரசாதமாக நீங்கள் வைக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது நெய் கலந்த நெய்வேத்தியம். அந்த நெய்வேத்தியம் லட்டுவாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. லட்டு வந்து குருவோட அம்சம் அப்படின்னே சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலர் குரு பகவானுக்கு உரியது. இந்த ரெண்டு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாளைய தினம் இதை செய்யுங்க, முடிஞ்சால் செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரோட அருளும் குரு பகவானின் அருளும் ரெண்டுமே உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமா கோவில் இருந்துச்சுன்னா அங்கே தாயாரோட சன்னதிக்கு போயிட்டு தாயாருக்கு நெல்லிக்காய் மாலை கோர்த்து நீங்கள் உங்கள் கையாலேயே போடலாம். லட்டு வாங்கி நெய்வேத்தியம் கொடுத்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் லட்டு பிரசாதம் கொடுப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். பணம் கைக்கு வருவதில் இருக்கக்கூடிய தடை, பணம் வர மாதிரி இருக்குது கைக்கு, ஆனால் பணம் வர மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். நிலைவாசல் வர வரைக்கும் நிலைவாசல் வரைக்கும் வந்த பணம் வீட்டுக்குள்ளே வர தயங்கும். இப்படி இந்த பணத்தை வெளியில் கொடுத்துட்டு தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், உங்கள் பணம் உங்கள் வீடு தேடி வரும். உங்களுடைய தேவைகளுக்கு சரியான நேரத்தில் அந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பணம் வந்து வீண் விரயமாகாத தவிர்த்துக்கலாம். எங்களால் கடைக்கு போயிட்டு லட்டு வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பசும்பாலை வாங்கி பால் பாயசம் செஞ்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் செய்த பிரசாதத்தை உங்கள் கையால் ஒரு நாலு பேருக்காவது தானம் கொடுங்க. இதற்குண்டான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். கோயிலுக்கு செல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு பக்கத்துலேயே சின்ன சின்ன குழந்தைங்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பால் பாயசத்தை இல்லை லட்டை நீங்கள் கொ தானமாக கொடுங்க. அவங்களுடைய மன திருப்தியை உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சிடும். நாளைய தினம் மறக்காமல் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க. அதே போல் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து உங்கள் அந்த கல்லுப்பு பீங்கான் வச்சுருப்பீங்க இல்லையா, கல்லுப்பு இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் கொட்டி வைங்க. அதே போல் கல்லுப்பு வந்து ஆறு டு ஏழு காலையில், மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரையில் வாங்கி நம்ம வந்து கல்லுப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று.
அதே போல் காலையில் ஆறு டு ஏழு முடிந்தால், இல்லை மாலை ஆறு எட்டு டு ஒன்பது இந்த சுக்கிர ஓரையில் ஒரு தாம்பாள தட்டில் வெள்ளை மொச்சை வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வச்சுட்டு ஒரு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. முடிந்தால் நெய் தீபம் ஏற்றுங்க, இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு மருதனை இலை கூட வச்சு நீங்கள் தீபம் ஏற்றலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பூர நட்சத்திரம் அம்பாளுக்கு உரியது. மருதனையை வந்து வா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடையாவது மருதனை கையில் வச்சுக்கோங்க. அதை வந்து வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு படைச்சிட்டு அந்த மருதனையை வச்சுக்கிறது பெண்களுக்கு அமோகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் கையில் செல்வ செழிப்பு உங்கள் கையில் எப்பொழுதுமே இருக்கும். பண வரவுங்கிறது பெண்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விசேஷமானது வெள்ளிக்கிழமையில மருதனை வந்து பெண்கள் வச்சுக்கிறது. மொதல் நாளே வியாழக்கிழமையிலையும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமையில கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஒரு தீபத்தை மறக்காமல் ஏற்றுங்க. பஞ்சத்திரி வீட்டில் இருந்தால் அதில் வந்து மஞ்சள் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியில் பன்னீர் கலந்து அதில் வெள்ளைத்திரி போட்டு பஞ்சத்திரி போட்டு நனைச்சி காய வச்சு வச்சுக்கோங்க. அந்த தீபத்தை அந்த திரியில் தீபம் ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு செல்வ செழிப்புங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் வெள்ளிக்கிழமை நாளைய தினம் நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக நறுக்கி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் தடவி வீட்டு வாசலில் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்கள் வீட்டுக்கு வராது. நேர்மறை சக்திகள் மட்டுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். அதே போல் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பூர நட்சத்திரங்கிறதுனால அம்பாளுக்கு விசேஷ, உங்கள் ஊரில் அம்பாள் இருந்தாங்கன்னா அவங்க அபிஷேகத்துக்கு நீங்கள் பால் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது இது. இந்த இந்த முறையில் வெள்ளிக்கிழமையில் நாளைய தினம் இதில் ஏதாவது ஒரு ரெண்டாவது இல்லது ஒன்றாவது செஞ்சு பாருங்கள். வெள்ளி எதுவுமே எங்களால் செய்ய முடியுமா முடியாதுமா, எங்கள்கிட்ட அந்தளவுக்கு வருமானம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் முடிஞ்சால் ஒரு பத்து ரூபாய்க்கு கல்லுப்பு பாக்கெட் வாங்கி அந்த சுக்கிர ஓரை சொல்கிறோம் இல்லையா, அல் அல்லது உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அதை வாங்கி வீட்டுக்குள்ளே வைங்க. ஒரே ஒரு சி அகல் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அகல் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு தாம்பாள தட்டில் மேலே ஒரு அகல் வச்சு அதில் கல்லுப்பு பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் வைத்து அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. எதுக்காக வந்து கல்லுப்பு மேலே ஒரு தீபத்தை ஒரு அகலை வச்சு திருப்பி ஒரு அகலை வச்சு தீபம் ஏற்றுறோம்னா அந்த எண்ணெய்ங்கிறது கீழே கசியாமல் இருக்கும். அதை முடிஞ்சால் பச்சரிசி கூட அந்த அகல் விளக்கில் போட்டு அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான பல பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு தீபம் ஏற்றுவது மகாலட்சுமி தாயாரோட அம்சம் கல்லுப்பு. ஏன்னா மகாலட்சுமி தாயார் வந்து கடலில் தோன்றினவங்க. கடல்லேருந்து வரக்கூடிய அந்த கல்லுப்பும் அம்பா அம்மனுக்கு நிகரான ஒன்று. அதையாவது நாளைக்கு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நீங்கள் கல்லுப்பு தீபம் ஏற்றிட்டு வாங்க. மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கிடைக்கும். மொச்சை வெள்ளை மொச்சை தீபம் ஏற்றுவதும் சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தும். இப்படி ஏதாவது ஒன்றாவது வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏழ்மை நிலை அகலும், வறுமை தீரும், பண கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். அதற்கு முதல்ல நம்ம அயராது உழைக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும், முயற்சி செய்யணும். நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது வீண் விரயமாகாமல் நம்ம கைக்கு வந்து சேருவதற்காக தான் இது போன்ற வழிபாடுகளை நம்ம செய்கிறோம். சும்மாவே உட்காந்துருக்கேன், எனக்கு வந்து காசு ஏறுமா அப்படின்னாக்கா அப்படிக்கா அப்படி நான் சொல்ல வரல. இந்த வழிபாட்டினால எனக்கு பணம் ஏறுமான்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. நம்ம உழைப்பை மூலதனமாக போடுறோம். அந்த உழைப்புலேருந்து வரக்கூடிய பணமானது வீண் விரயமாகாமல் நம்ம நல்ல பயன்பாட்டிற்கு, நல்ல விஷயத்திற்கு பயன்படணும். அதற்காக தான் இது போன்ற வழிபாடுகள் நம்ம செய்கிறோம். அதுவும் நாளை வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான பூர நட்சத்திரம் சேர்ந்து வர இந்த நாளை தவற விடாதீங்க. இதில் ஏதாவது ஒன்றாவது செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதை நீங்கள் கமெண்டில் சொல்வீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படி கமெண்டில் சொல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நல்லது நடந்தால் அந்த நாலு விஷயத்த உங்கள் பக்க அக்கம் பக்கத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு தெரிந்த விஷயங்களை நம்ம வந்து நம்ம பயன் பெற்றுறோம், ஒரு விஷயம் செய்கிறோம், அதனால நமக்கு பலன் கிடைச்சிட்டுனா அந்த பலனை ஒரு நாலு பேருக்கு சொல்லும்போது அவங்க திரும்பி அதை பண்ணும் பொழுது அந்த ஒரு நன்மை நமக்கு நிச்சயமாக நடக்கும். அதனால் நிச்சயம் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைய தினம் தவற விடாதீங்க. நன்றி.